உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தாலும் கூட, கடந்த கால வாழ்க்கைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என நினைத்தாலும் கூட, பிரச்சனைகள் என்பது நம்மை விட்டு வைப்பதில்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடுகள் நிறைய மக்கள்கிட்ட இருக்குது இல்லையா? அந்த விட்டு வைப்பதில்லை என்ற குறைபாடுகள் வருவதற்கு முக்கிய காரணமாக நாம் சிந்திப்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாழ்வாதாரத்தில் நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனையாக இருக்கிறது. இந்த அன்றாட பிரச்சனைகள் எங்கிருந்து வந்திருக்கிறதுன்னு பார்த்தா, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நம்ம அதில் கணக்கிட்டு சொல்ல முடியும். நாம் பார்த்த 12 ராசிகளிலேயே பலமான பிரச்சனைகளை சந்தித்து வெற்றி பெற்றதும் வீழ்ச்சி பெற்றதும் மகிழ்ச்சி அடைந்ததும் ஏன் இன்னும் நிறைய வித்தியாசங்களை பற்றி கவலைப்பட்டதுன்னு சொன்னால் அது விருச்சிக ராசியை தான் சொல்ல முடியும். ஏன் இந்த விருச்சிக ராசியை பற்றி என்னால் இவ்வளவு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுன்னா, விருச்சிகத்திற்கும் எனக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பது போன்ற ஒரு நிலைப்பாடுகள் எனக்கு தோணுது. காலப்போக்கில் இவையெல்லாம் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. இருந்த போதிலும் விருச்சிக ராசிக்கான லைஃப் அப்படிங்கிறத ஒரு வித்தியாசமான லைஃபாக இருக்கும். என்ன சார் அப்படி விருச்சிகத்துக்கு மட்டும் ஒரு லைஃப்? சார், இளமையில் ஒரு ஆசை, நடுத்தரத்தில் ஒரு ஆசை, முதுமையில் ஒரு ஆசை. ஆனால் எந்த ஆசையும் பூர்த்தியானதாகவே தெரியலையே, இது ஏன் என்ற கேள்வியை கூட விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நாம் நிறைய ஆசைப்படுகிறோம், அந்த ஆசைகள் எதுவுமே பூர்த்தியானதாகவே இதுவரை தெரியலை அப்படின்னு கேட்டவங்களாம் இருக்காங்க. என்ன சார் அப்படி அவங்களுக்கு மட்டும் அவங்களுடைய நினைக்கக்கூடிய ஆசைகள் பூர்த்தியாவதில்லை அப்படின்னா வருத்தமாக தானே இருக்கு. இது ஒரு செம்மையான விஷயம். முதல்ல இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பெற்றோர்களை பூர்த்தி செய்து வாழ்வது ஒரு அனுபவமாக இருக்கும். பெற்றோர்களுக்காக தன் உடன் பிறந்தவர்களோடு பயணிக்கிற ஒரு பயணம் ஒரு மாதிரியாக இருக்கும். தன்னை செதுக்கியது போன்றும் செதுக்கி வாழ்வது போன்றும் மற்றவர்களுக்காக தன்னை தியாகம் செய்தது போன்றும் தாங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர்கள் யாரும் நினைப்பதில்லை.
விருச்சிக ராசி என்ன நினச்சிக்கும்? வீட்டில் உள்ளவங்களுக்காகவும் நாம் பிறந்த இடத்துக்காகவும் நம்மோடு பிறந்தவங்களுக்காகவும் நிறைய தியாகம் செய்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும். ஆனால் யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன கேட்பாங்க? என்ன செஞ்ச நீ, எவ்வளவு பிரச்சனையை கொண்டு வந்த, உன்னால் எங்களுக்கு என்ன பயன், இந்த கேள்விகள் வரும். இதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கிறது இல்லை, ஆனால் நடந்தாலும் அது பிரபலியமாகிறது இல்லை. ஒரு திருமணம் செய்த பிறகு மனைவி மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது தன் மனைவி மீது, தன் குழந்தை மீது, தன் மனைவி மீது அதிக பாசம் வைத்திருக்க வேண்டும். அதுதானே ஒரு கணவனுடைய கடமை. அல்லது கணவன் மீது, குழந்தைகள் மீது அதிக பாசம் வைத்திருக்க வேண்டும். அதான மனைவியோட கடமை. அது அற்புதமாக சொன்னாங்க இல்லையா? ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பார். இன்னைக்கு நீங்கள் நினச்சி பாருங்க, அப்பா அம்மா ஓடு சேர்ந்து வாழ முடியாமல் எத்தனையோ குழந்தைகள் அல்லோலப்படுகிறார்கள். பெரிய பெரிய குடும்பத்தில் நிறைய சம்பாரிச்சவங்க, பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தவங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா திரைப்படத்துறையில் நிற்கிறவங்க எவ்வளவோ பேர். வசதி வாய்ப்புக்கு குறைவில்லை, பணத்துக்கு குறை இல்லை, ஆனால் அங்கே ஏதோ ஒரு குறை அவர்களை தட்டி கழித்து கொண்டே இருக்கிறது. அதனால் வரக்கூடிய விளைவு பிரிவுகளை தருகிறது. அரசால் அங்கீகாரம் பெறுகிறோம், அற்புதமான விருதுகளை வாங்குகிறோம், குடும்பத்தில் ஜெயிக்க முடியல. ஒரு வாழ்க்கை சொல்கிறேன் சார், அவ்வை பாட்டி சொன்னாங்கன்னு நான் அடிக்கடி இதை சொல்லிகிட்டே வருவேன். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும். முதல்ல வயல்வெளிகளில் வரப்புகள் உயரமாக இருந்தால் மட்டும்தான் அங்கே நீர் நிரம்பி இருக்கும். அந்த நீரெல்லாம் நிரம்பி நின்னாதான் அந்த வயல் நன்றாக விளையும். நன்றாக விளைந்தால் அந்த ஊரெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மக்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மகிழ்ச்சியாக இருப்பான் என்று சொல்லப்பட்டதுதான் அந்த விஷயம். இங்கே நாம் எல்லாம் சம்பாதித்து விட்டோம், சிறப்பாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம், பணம் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட தனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது, தனக்கென்று ஒரு கணவன் இருக்கிறார், தனக்கென்று ஒரு மனைவி இருக்கிறார், தனக்கென்று ஒரு குழந்தைகள் இருக்கிறது. அதை பார்க்க தவறி விடுகிறோம்.
பணம் என்பதே குறிக்கோள் என்ற நிலையிலே வாழுகிற போதுதான் இந்த பிரச்சனையெல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. உங்கள் வாழ்க்கையில் முக்கியம் குடும்பமே தவிர பணம் முக்கியம் அல்ல. முதல்ல குடும்பத்தை பாருங்க. பணம் இல்லாமல் குடும்பத்தை பார்க்க முடியாது. பணம் வேணுமே, நான் உண்மைதான், நிச்சயமாக பணம் வேண்டும். அதற்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இப்போ பணம் வேணும். அதுக்காக எல்லாத்தையும் உதறி கீழே போட்டு நான் சம்பாரிச்சிட்டு வாரேன், அது வரைக்கும் நீங்கள் பத்திரமா இருங்கன்னு சொன்னால் இது சின்ன பின்னமாக ஆகிறதே சார். எத்தனை குடும்பங்கள் இன்றைய அளவில் தன் கணவன் வெளிநாடுக்கு போன பிறகு இங்கு பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறது. எத்தனை குடும்பங்களில் பெரிய ஆட்கள் எல்லாம் பெரிய பெரிய துறையில், திரைப்படத்திலிருந்து எல்லா துறையிலையும் வேலை பார்க்க போகிறேன், அதில் தான் கவனம் செலுத்துகிறேன், குழந்தைகளை மனைவியை பார்க்கலை அப்படின்னதுக்கப்புறம் அதன் பிறகு அந்த மனைவியோ குழந்தைகளோ வேறு திசையில் போன பிறகு அந்த குடும்பங்கள் சின்ன பின்னமாகிறது. இதற்கெல்லாம் காரணமாகத்தான் நம்ம ஜாதகத்தில் சொல்லுவோம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் பாவக்கிரகங்களால் சூழப்பட்டால் திருமண வாழ்க்கையிலே இருதார யோகம், ஏன் பலதார யோகத்தை தருகிறது. 4ஆம் இடம் பாவக்கிரகத்தால் சூழப்பட்டால் ஒழுக்கம் கெடுகிறது. இப்படிப்பட்ட ஜாதகங்களை இணைக்கிற போது இவர்களெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒருவருக்கு ஒருத்தி என்ற ஒரு திருமணத்தை முடித்து வைக்கிறார்கள் முன்னோர்கள் சொல்லி வச்சது. உனக்கு இவதான், இவளுக்கு நீதான். இதை சரியாக கடைபிடிக்கிற போது ஒழுக்கம் பாதுகாக்கப்படுகிறது, குடும்ப கட்டமைப்பு சரியாக இருக்கிறது. குடும்ப கட்டமைப்பு சீர்கெடுகிற போது, இது விருச்சிக ராசிக்கு மட்டுமாக நான் சொல்லலை, 12 ராசிக்கும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்கள் ராசி லக்கணத்துக்கு 2, 7, 8ஆம் இடங்கள் பாவக்கிரகங்களால் சூழப்பட்டால் பலதார யோகங்கள் இருக்கிறது. அப்போ மனைவி அல்லாது இன்னொரு பெண்ணோடு ஒரு ஈர்ப்பு, கணவன் அல்லாது இன்னொரு ஆணோடு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிற போதுதான் பிரச்சனை தலை தூக்குகிறது, குடும்பம் சின்ன பின்னமாகிறது. அப்போ இந்த அடிப்படை என்பதே நமது குடும்பம் தாங்க. முதல்ல பணம் வேண்டும், அதை நம்ம மறுக்க முடியாது. பணம் இல்லைன்னா வாழ முடியாதுல்ல. அதற்காக அதிகாலையில் எழுந்தவுடனே நான் பணத்தை நோக்கி பயணிக்கிறேன், நீங்கள் எப்படியாவது ஸ்கூலுக்கு போங்க, எங்கேயாவது போய் படிங்க, நான் பணம் சேர்த்துக்கொண்டு உங்களுக்கு தர்றேன், அதை வச்சு பார்த்துக்கோங்க, நான் பணத்துக்காக வேற ஒரு இடத்துல போய் தங்கிக்கிறேன், வேறு எங்கேயாவது இருந்துக்கிறேன். பணம் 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 என்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் இவர்களுடைய வாழ்க்கையை வேறு திசைக்கு கொண்டு செல்கிறது. வேறு திசையை நோக்கி நம் குடும்பம் போன பிறகு நீ சம்பாதிச்சால் என்ன, சம்பாதிக்காவிட்டால் என்ன, அந்த பணத்தால் என்ன அனுபவிக்கப் போகிறாய்? நிம்மதி இழந்து விடுகிறோம் அல்லவா? பணம் தேவை. முதலில் குடும்பத்தை சரியாக வைத்துக்கொண்டு பணத்தை சம்பாதிக்க வேண்டும்.
பணம் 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 என்று ஓடிய குடும்பங்கள் பல குடும்பங்கள் பல கோடிகளை சம்பாதித்திருக்கிறார்கள், நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளோ அந்த குடும்பத்தில் இருப்பவர்களோ சரியாக இல்லாமல் மிகவும் மனவேதனையும் மன அழுத்தத்தையும் கொடுத்திருக்கிறது அவர்களுக்கு. இந்த விஷயத்தின் மீது நீ முதல்ல அக்கறை செலுத்தணும். அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் என்ன வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும் ஒரு மணி நேரமாவது பெற்றோர்களோடு அல்லது குழந்தைகளோடு அல்லது மனைவிகளோடு செலவழிங்க, பேசுங்க. வெளியில் இருந்தாலும் அடிக்கடி பேசி என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்கன்னு கேளுங்க. குடும்பத்தின் மீது ஒரு கண்காணிப்பை வையுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு அப்பா போன் அடிக்கலை, வீட்டுக்காரர் போன் அடிக்கலைன்னு தோணும், உங்களோட பேசணும்னு தோணும். பேசும்போது கோபப்படுவது, எந்த நேரம் பார்த்தாலும் போன் அடிக்காதீங்க, எப்போ வேணாலும் போன் அடிக்காதீங்க, இதெல்லாம் ஒரு டைமாக, எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை வை, இப்படி சொல்லக்கூடியவர்களை நிறைய பார்த்திருக்கிறோம். இதனால் அந்த குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த எல்லா ராசி லக்கணத்திலும் பிரச்சனை இருக்குது. விருச்சிக ராசி அதிகமாக பிரச்சனையை சந்திக்குது. தனுசு ராசி ஏழாம் இடமே புதன், அதிக புத்திசாலியான கணவன் மனைவி வருவாங்க. நான் பெருசா நீ பெருசான்னு பார்க்குது. மகரம் நிறைய மக்களை சந்திக்குது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அந்த வாழ்க்கை முன்னேற்றத்தையே சந்திக்குது மகரத்தை பொறுத்தவரை. கும்பம் கால் வலி, உடம்பு வலி, ஆனால் அமானுஷ்ய சக்தியை உணரக்கூடியது. அடிக்கடி ஆலயங்களுக்கு போகிறது சிறப்பு, நெகட்டிவான இடத்துக்கு போகிறத குறைக்கிறது நல்லது. மீனம் எப்போதுமே ரெண்டு மீன் ரெண்டு குணம் கொண்டவர்கள், உறுதியாக ஒரு பிடிப்பாக இருக்க மாட்டார்கள். ஆனால் மற்றவர்களுக்காக பிறந்தவர்கள், தனக்காக அவங்க பிறக்கலைன்னு சொல்ல முடியும். மேசம் தன்னை நம்பி வந்தவர்களுக்காக கடைசி வரை போராடக்கூடியவர்கள். ரிஷபம் தன் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள், சுயநலம் அதிகமாக இருக்கும், ஆனால் பணத்தின் மீது ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். மிதுனம் எந்த முடிவையும் சடாறு எடுக்க முடியாதவர்கள், புத்திசாலிகள், தனக்கு முடிந்ததை தானே செய்து கொள்ள முடியும் என்ற வல்லமை படைத்தவர்கள். கடகம் அதிக பாசம் உள்ளவர்கள், குடும்ப பற்று உள்ளவர்கள், கற்பனை வளம் உள்ளவர்கள், ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள். சிம்மம் தன் மரியாதையை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு சொத்தை வேணாலும் இழக்க தயாராக இருப்பாங்க, ஆனால் மரியாதையும் தன்னுடைய கௌரவமும் முக்கியம் என்று சொல்லி வாழக்கூடியவர்கள். கன்னி கடன் இருந்து கொண்டே இருக்கும், ஆனாலும் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் மற்றவர்களிடம் கவர்ச்சியாக பேசி தன் காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள். துலாம் நினைப்பதும் நடப்பதும் சரிதான் என்று தன் போக்கிலே போய்கொண்டிருப்பவர்கள். அவர்கள் சரியாக இல்லாமல் ஒரு நாள் தவறினாலும் வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை சந்திக்கக்கூடியவர்கள்.
இப்படி 12 ராசிகளுக்கும் பல கோணங்கள் பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் முதலில் குடும்பம், பிறகு பணம், அதன் பிறகு இதை ஒற்றுமையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலே அக்கறை செலுத்தினால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியும் கூட சந்தோஷமும் கூட. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க்கை.